என் அன்பு பிள்ளையே இந்த உலகில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களும் பல ஆச்சரியங்களும் நிறைந்த ஒரு கலவைதான் உன் வாழ்க்கை அதை பற்றி தெளிவுபடுத்தவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன் நீ என் மீது கொண்ட பக்திக்கு எல்லையெல்லா ஆச்சரியங்கள் கட்டாயம் உனக்கு நிறையவே கிடைக்கும் ஒரு மனிதனிடம் பொறுமை நல்ல பண்பு பிறருக்கு உதவும் தன்மை ஆகியவை கட்டாயம் இருக்க வேண்டும் அவை உன்னிடம் நிறையவே இருக்கிறது எனவே நீ எனக்கு மிகவும் பிடித்த பிள்ளையன் செல்லமே எல்லோருக்கும் பணத்தின் தேவைகள் இந்த உலகில் அதிகமாகவே இருக்கத்தான் செய்கிறது பணத்தை நீ அதிகம் சம்பாதிக்கவும் செலவழிக்கவும் நீ உன் ஆரோக்கியத்திற்கு கட்டாயம் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் என் பிள்ளையே பணத்தை கொண்டு வாங்க முடியாதவை இந்த பிரபஞ்சத்தில் நிறையவே உண்டு அவற்றை நான் சொல்கிறேன் கவனமாக கேள் பிள்ளையே பணத்தை கொண்டு ஆடம்பரமான மெத்தையை வாங்க முடியும் ஆனால் உலக்கத்தை கட்டாயம் வாங்க முடியாது உன் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டியது மிகவும் அவசியம் என் தங்கமே பணத்தைக் கொண்டு விலை உயர்ந்த புத்தகங்களை வாங்க முடியும் ஆனால் அறிவை வாங்க முடியாது நல்லறிவை உன் அனுபவத்தின் மூலம்தான் நீ அதிகப்படுத்த முடியும் என் பிள்ளையே பணத்தைக் கொண்டு சுவையான உணவுகளை வாங்க முடியும் ஆனால் பசியை வாங்க முடியாது அதற்கு ஆரோக்கியமான உழக்கத்தை நீ கட்டாயம் கடைபிடித்தே ஆக வேண்டும் அதை போலவே மகிழ்ச்சி நிம்மதி வீரம் சிரிப்பு பாசம் அன்பு இவற்றையெல்லாம் பணத்தைக் கொண்டு வாங்கிவிட முடியாது என் செல்லமே இவற்றையெல்லாம் நான் ஏன் உன்னிடம் கூறுகிறேன் என்றால் உனக்கு நினைவுபடுத்துவது என் கடமை அல்லவா இது உன் பக்திக்கு நான் கொடுக்கும் அறிவுரையின் என் செல்லமே நான் கூறும் அனைத்தும் உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானொன்று இந்த பிரபஞ்சத்தில் இவற்றையெல்லாம் நீ நிறையவே கற்றுக்கொண்டும் நிறைய விஷயங்களை புரிந்து கொண்டும் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என் செல்லமே நான் சொல்லும் அனைத்தையும் உன் வாழ்வில் அப்படியே பின்பற்றி அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள் மன நிம்மதி உன்னிடம் நிறையவே வர நான் ஆசீர்வதிப்பேன் உன் அச்சத்தை வெல்வதே உன் முதல் வெற்றி ஆழ்ந்து சிந்திக்கவும் நேரம் ஒதுக்கேன் செல்ல நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கை உன் வாழ்விற்கு என்றும் வெற்றியை மட்டுமே அழித்தரும் உன் ஒழுக்கத்தை விட சிறந்த உடைவேறு எதுவும் கிடையாது இதனை கட்டாயம் நினைவில் வைக்க வேண்டியது மிகவும் அவசியம் மனதிருப்தி உனக்கு இயற்கையாக கிடைத்திருக்கும் மிகப்பெரிய செல்வம் அதை எப்பொழுதும் உன்னிடத்தில் தக்க வைத்துக்கொள் நீ பெற்றிருக்கும் உறவுகளை வைத்தே உன் நிம்மதி தீர்மானிக்கப்படுகிறது தவறான மனிதர்களை உறவுகளாக ஏற்றுக்கொண்டு பிறகு நிம்மதியை இழந்து தவிக்காதேன் செல்லமே உறவுகளிடம் எப்போதும் கொஞ்சம் கவனமாகவே இரு கோபத்தை சேமித்து வைத்து அதனை வைராக்கியமாக வெளிப்படுத்து முயற்சி செய்தால்தான் நீ நினைத்ததை அடைய முடியும் உன் லட்சியத்தை அடைய தன்னம்பிக்கையோடு போராடு உன் முயற்சிக்கான பல நிச்சயம் கிடைக்கும் உன் முழு நம்பிக்கை என்பது வார்த்தைகளிலோ பார்வைகளிலோ இல்லை அது உன்னுடைய செயலிலும் புனிதலிலும் மட்டுமே உள்ளது சிலர் உன் வாழ்க்கையில் வருவதற்கு காரணம் நீ உன் வாழ்க்கையை எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்கு கற்றுக் தான் என் பிள்ளைய சின்ன சின்ன சந்தோஷங்களுக்காக எந்த தவறையும் செய்துவிடாதே உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட மன நிம்மதியே அவசியமானது இதனை நான் உனக்கு நிறையவே தருவேன் நீ என்றும் எதற்கும் கலங்காதே என் செல்லுமே உன்னை பாதுகாக்க நான் என்றும் உன் கூடவே இருப்பேன் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தாதே ஏனெனில் கற்றுத் தருவதை வாழ்க்கை எப்போதும் நிறுத்துவதில்லை தொடக்கத்தை பற்றி கவலைப்படாதே முடிவுதான் முக்கியமானது முடிவு என்றும் உனக்கு நல்லதாகவே அமைய நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதை மறவாதே எதிர்காலத்தை கணிக்க சிறந்த வழி அதை நீ விரும்பியபடி நீயே உருவாக்குவதுதான் என்பதனை வை உன் வாழ்க்கையை இன்பமான வாழ்க்கையாக மாற்றி அமைக்க நான் வழிவகுப்பேன் இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரையும் நம்பாதே எந்த தேவையும் இல்லாமல் யாரும் உன்னிடம் பழக மாட்டார்கள் என்பதனை உணர்ந்து வாழ பழகிக்கொள் நீ ஒரு விஷயத்தில் தொடர்ந்து முயற்சி செய்தால் தோல்வி கூட ஒரு நாள் உன்னிடம் தோற்று போய் நிற்கும் வாழ்க்கையில் மாற்றமும் இல்லை மகிழ்ச்சியும் இல்லை நிம்மதியும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே நீ இப்படி புலம்பிக் கொண்டே இருப்பது வீணானதே செல்லமே உன் வாழ்வில் நீ எதிர்பாராத நேரங்களில் பல அதிசயங்களை அள்ளி கொடுக்க நான் காத்துக்கொண்டிருக்கிறேன் உன் வாழ்வில் இருந்த பல பிரச்சனைகளை நான் முடித்துவிட்டேன் இனி உன் வாழ்வில் பல சந்தோஷங்கள் வர காத்துக் கொண்டிருக்கின்றன அவற்றை வரவேற்க நீ நான் காத்துக் கொண்டிரு உனக்கு பல ரூபங்களில் நான் காட்சியளித்து உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகளை நான் கூறிக்கொண்டேதான் இருக்கிறேன் அது நான் தான் என்பதை நீதான் இன்னமும் உணராமல் இருக்கிறாய் உன் மன நிம்மதிக்கு மருந்து நீ என் மீது கொண்ட உன் பக்தி மட்டுமே அதையென்றும் உன் கையில் வைத்துக்கொள் அது உன் பல பிரச்சனைகளில் இருந்து உன்னை காக்கும் உன் உண்மையான பக்திக்கு நான் பல ரூபங்களில் உனக்கு நல்ல விஷயங்களை பரிசாக அளித்துக் கொண்டே இருப்பேன் பக்தியினை உன்னிடத்தில் தக்க வைத்துக் கொள்வது பொறுப்பு நீ என்றும் உன்னிடத்தில் உண்மையும் நேர்மையும் அதிகமாக தக்க வைத்துக்கொள் நீ அப்படி செய்வதாக உன் அழகான எதிர்காலத்தை நீயே உருவாக்கிக் கொள்ளலாம் உன் எண்ணத்தில் தூய்மை அதிகமாக உள்ளது அதனால் நான் உன்னிடம் நிறைய நேரம் செலவிட விரும்புகிறேன் என் செல்லமே இனி உன் சந்தோஷத்திற்கு நான் பொறுப்பு என்பதனை நினைவில் வைத்துக்கொள் என் மீதும் அதிக நம்பிக்கை வைத்துக்கொள் இனி உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நிறையவே நடக்க ஆரம்பிக்கும் நீ கண்ணீர் விட்ட காலம் முடிவுக்கு வந்துவிட்டது உன் சந்தோஷத்திற்கு ஆரம்பம் வந்துவிட்டது உன் குடும்பத்தைப் பற்றியும் உன் பிள்ளைகளைப் பற்றியும் நீ அதிகமாக கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் அவற்றை என்னிடத்தில் விற்றுவிடு நான் பார்த்துக் கொள்கிறேன் இனி உன் குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள் என்னை பற்றி நீ அதிகமாக நினைத்துக் கொண்டே இருக்கிறாய் அதனால் தான் உனக்கு என்னுடைய மந்திர வார்த்தைகளை பரிசாக அடித்துக் கொண்டே இருக்கிறேன் அவற்றை பெற்றுக்கொண்டு உன் வாழ்வில் முன்னேறி கொண்டேறியேன் செல்லமே கவலை என்னும் தீயினை உன் மனதில் என்றும் விதைக்காதே அதற்கு பதிலாக சந்தோஷம் என்னும் விதையினை தைரியமாக விதைத்துக் அந்த விதை பல அழிவில்லாத இன்பங்களை உன்னிடத்தில் பெருகச் செய்யும் உன் மனதினை என்றும் மகிழ்ச்சியாக இருக்கும்படி பார்த்துக்கொள் நடந்து முடிந்த சோகங்களை நினைப்பதை நிறுத்திவிட்டு நடந்து முடிந்த சந்தோஷங்களை நினைத்து சிரிக்க பழகு அது உன் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அதை விட்டுவிட்டு நீ எவ்வளவு துன்பப்பட்டாயோ எவ்வளவு கண்ணீர் சிந்தினாயோ அதை பற்றி மட்டுமே அதிகமாக நினைத்துக்கொண்டு வாழ்வில் பல மணி நேரங்களை வீணாக செலவழித்துக் கொண்டிருக்கிறாய் இனி அப்படி செய்யாதுன்னு சொல்லமே இனி நீ கடந்த காலங்களில் கடந்து வந்த கஷ்டங்களை கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிடு அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது இனி வரும் காலங்கள் இன்பமாக மாறும் என்று நம்பு அவ்வாறே அதை நான் மாற்றி காட்டுவேன் உன் வாழ்க்கை முடிந்து போகவில்லை இனிதான் ஆரம்பிக்கிறது என்னுடைய பல அற்புதங்களை காண நீ என்றும் மகிழ்ச்சியோடு காத்திரு உனக்கான நல்ல விஷயங்கள் உனக்கு கிடைத்தே தீரும் தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல் அதுதான் உனக்கு பல வெற்றிகளை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கும் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் இங்கே அதிகம் உன்னோடு பழகும் எல்லோரும் உண்மையிலேயே அன்பானவர்கள் என்று அப்படியே நம்பிவிடாதே எல்லோரிடமும் கொஞ்சம் கவனமாகவே இரு என் பிள்ளையே எதற்கும் தயங்கிக் கொண்டே நிற்காதே ஒரு முறை முயற்சி செய்துவிடு வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு செல் தோல்வியானால் இன்னும் நிறைய கற்றுக்கொள் பிரச்சனைகள் உன் வாழ்வின் ஒரு பகுதி அவற்றை எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு கலை முயன்றால் உன்னால் எதுவும் முடியும் உன் மனதில் வலிமை இருந்தால் உன் துன்பமும் இன்பமாய் மாறும் என்னிடம் வந்த பின் இனி எதற்கும் கவலை வேண்டாம் இனி நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் எல்லாம் தாண்டி செல் நம்பிக்கையுடன் இரு எல்லா சூழலிலும் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன் இந்த உலகில் அதிகமாக வீணாக்கப்படுவது யாராலும் புரிந்து கொள்ளப்படாத அன்புதான் யாரையும் அவசரப்பட்டு நம்பி உன்னுடைய அன்பை கொடுத்துவிட்டு பிறகு காயப்பட்டு நிற்காதே நேரம் சரியில்லை என்று சொல்வதெல்லாம் வீணானது நீ நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முயலவில்லை என்பதே உண்மை ஒரு விஷயத்தை சரியாக பேசுகிறாயா என்பதை விட சரியானவர்களிடம் பேசுகிறாயா என ஆராய்ந்து பேசு அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதென் பிள்ளையே உன்னை படைத்த தெய்வம் உனக்கு கொடுக்க நினைத்து விட்டால் அதை தடுப்பதற்கு இங்கு எவனும் இல்லை என்பதனை புரிந்து உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நீ விரைவில் அடையப் போகிறாய் நம்பிக்கையோடு ஒருவனுடைய வலியின் வேதனை புரிந்தவன் மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டான் உனக்கு வலிப்பதைப் போலத்தான் மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்பதை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் உன்னை காயப்படுத்தி பார்க்க எந்த வழிகளும் உன்னை நெருங்காது சுமைகளைக் கண்டு நீ துவண்டு போய்விடாதே இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது என் செல்லமே உன்னால் சுமக்க முடியாத எந்த சுமைகளையும் நான் உனக்கு தந்துவிட மாட்டேன் எல்லாம் நன்மைக்கே என்ற வார்த்தை வாழ்க்கையில் எதையும் கடந்து செல்ல வைக்கும் உனக்கு மன நிம்மதி வேண்டுமானால் யாருடைய குறையையும் கண்டும் காணாமல் இருக்க பழகிக்கொள் அதுதான் உறவுகளை கையாளும் சரியான வழியன் செல்லமே நீ எப்போதும் நல்லதையே நினை உன்னுடைய நல்ல எண்ணமும் செயலும் தான் எப்போதும் உன் வெற்றிக்கு துணை நிற்கும் தோல்வியுற்றால் பயம் கொள்ளாதே எது தோல்விக்கு காரணமென்றும் என்றும் வெற்றி பெற என்ன வழி என்றும் யோசித்துக் கொண்டே இரு நிச்சயம் மிகப்பெரிய வெற்றிகள் உனக்கு வசமாகும் எப்போதும் நேர்மறையாகவே சிந்தனை செய்யும் செல்லமே மற்றவர்களைப் போல் நீ வாழ வேண்டும் என்று ஒருபோதும் எண்ணாதே மனித பிறப்பு என்பது அவரவர் கர்மவினை பொறுத்தே அமையும் என்பதை புரிந்துகொள் கொள் பிறரிடம் சந்தோஷத்தை அதிகமாக பகிர கற்றுக்கொள் அது பல மடங்காக உன்னிடமே திரும்ப வந்து சேரும் நீ ஒரு விஷயத்தை போட்டு எப்போதும் கொண்டே இருக்கிறாய் அத்துடன் அந்த விஷயத்தினால் மிகவும் மனவேதனை அடைகிறாய் இதனால் உனக்கு மன அழுத்தம் அதிகமாகிறது நீ இவ்வாறு இருந்தால் உன் ஆரோக்கியம் மிகவும் பாதிக்கப்படும் என் செல்லமே எனவே எதையும் உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமலிரு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ செய்யும் தர்மம் தான் உன்னையும் உன் குலத்தையும் காக்கும் மற்றவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளையும் தர்மத்தையும் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அது சரியாக பயன்படுத்திக் என்று செல்லமே உன்னுடைய சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதே ஏதோ ஒரு காரணத்தால் உனக்கு வர இருந்த துன்பத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கிறேன் என்று மகிழ்ச்சி கொள்ளேன் பிள்ளையின் உன் எண்ணங்கள் விரைவில் நிறைவேற நான் வழிவகுப்பேன் நான் உன் மூலமும் மற்றவர்களுக்கு நன்மை செய்வேன் நான் சொல்வதையெல்லாம் அப்படியே பின்பற்றி அளவில்லாத நன்மைகளை பெற்றுக்கொள் என் பிள்ளையே அன்பு பாசம் மற்றும் பக்தி நிறைந்த இடமாக உன்னை சுற்றிலும் இருக்கும்படி பார்த்துக்கொள் உன்னை ஆட்டி பிரச்சினை ஒன்று முடிவுக்கு வந்துவிட்டது என் சொல்லுமே இனி உன் வாழ்விலெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னை முன்னேற விடாமலும் உன்னை தெளிவில்லாமலும் வைத்துக் கொண்டிருக்கிறது ஆனால் அது ஒரு மாய பிம்பம் என்பதை புரிந்துகொள் அவற்றால் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது அனைத்தையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன் இனி நீ எதற்கும் கலங்காதே நீ நல்லதே நினை இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்